வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து அப்ளை பண்றோம். இது ஏன்னா நாங்க வந்து வேறு மாவட்டம் தான். ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து எங்களோட மாவட்டத்துக்கான ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி காட்டுங்கன்னு கேட்டனால நாங்க வந்து நிரப்புறோம். இதுல மாவட்டம் தாலுக்காலாம் வந்து சிலது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் பார்த்தா நிரப்புறோம். நீங்க கரெக்டா உங்களோட அட்ரஸ் வந்து நிரப்பிக்கோங்க. இப்போ எப்படி நிரப்பணும் நாங்க சொல்றோம். விண்ணப்பிக்கும் வட்டம் வந்து திண்டுக்கல் கிழக்குன்னு போட்டிருக்கு. விண்ணப்பிக்கும் கிராமம் வந்து அழகுப்பட்டி. இதுல உங்க ஊரு, உங்க கிராமம், வட்டம் அதை வந்து எழுதிக்கோங்க. இப்போ ரீசெண்டா எடுத்த போட்டோ வந்து இதுல ஒட்டிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஃபார்ம் வந்து வேற வேற மாறுது. அதனால அதை நல்லா செக் பண்ணி இது பண்ணுங்க. கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பம் 2025. விண்ணப்பதாரரின் பெயர் அதை வந்து ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். தமிழ்ல தான் எழுதணும். இதே மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் தந்தை இல்லைன்னா கணவனார் பெயர் அதையும் எழுதிக்கோங்க. பிறந்த தேதி, உங்களோட பிறந்த தேதி எழுதிக்கோங்க. வயது எத்தனை வயதோ அதை போட்டுக்கோங்க. பாலினம் ஆணா பெண்ணா இல்ல மூன்றாம் பாலினமா அதை வந்து குறிச்சிக்கோங்க. அப்புறம் திருமண நிலை, நீங்க திருமணம் ஆனவர்னா திருமணம் ஆனவர்னு போடுங்க, இல்லைன்னா திருமணம் ஆகாதவர்னு எழுதிக்கோங்க. அலைபேசி என்ன உங்களோட ஃபோன் நம்பரை எழுதிக்கலாம். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் மேல்நிலை கல்வி சான்றின் நகல்களை இணைக்கப்பட வேண்டும். நீங்க SSLC 10th mark sheet இருக்கும்ல, அந்த இதையும் வந்து இணைக்கணும். நீங்க டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா அந்த இதையும் சேர்த்து அட்டாச் பண்ணிக்கோங்க. மதம், நீங்க என்ன மதமோ அதை எழுதிக்கோங்க. அப்புறம் ஜாதி சான்றிதழ், என்ன ஜாதிங்கிறது இதுல எழுதிட்டு ஜாதி சான்றிதழையும் வந்து கண்டிப்பா ஜெராக்ஸ் வந்து இது கூட இணைக்கணும். அடுத்தது சொந்த ஊர் வசிப்பிட சான்று இணைக்கப்பட வேண்டும். எந்த ஊரோ அந்த ஊரை எழுதிக்கோங்க. அது மாதிரி வசிப்பிட சான்று வந்து கண்டிப்பா உங்களுக்கு இணைக்க சொல்லியிருக்காங்க, அதையும் இணைச்சிருங்க. அடுத்தது வட்டம், என்ன வட்டமோ அதை எழுதிக்கோங்க. அடுத்தது மாவட்டம் திண்டுக்கல். அடுத்தது நிரந்தர முகவரி, உங்களோட அட்ரஸை கரெக்டா கொடுத்துருக்கு பாருங்க. கதவு எண் மற்றும் தெரு, அதுல அதை எழுதிக்கோங்க. கிராமம் என்ன, வட்டம் என்ன, மாவட்டம் என்ன, இதையும் எழுதிக்கோங்க. இப்போ முன்னுரிமை கோருகிறோர்.
13வது காலம் பார்த்துக்கோங்க. முன்னுரிமை கோருகிறீர்களா? ஸோ அதில் வந்து என்னன்னா, ஆம் எனில் அரசாணை எண் 122 மனிதவள மேலாண்மை துறை 4/2/11/2021 படி உரியவற்றை பூர்த்தி செய்து உரிய சான்றிதழ் நகலுடன் இணைக்கப்பட வேண்டும். சரிங்களா? அவங்க ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. அந்த ஜிஓ படி இதில் யாருக்கெல்லாம் முன்னுரிமை இருக்கோ அவங்க மட்டும் இதில் ஆம் போட்டுட்டு அதோட ஜெராக்ஸ் டாக்குமெண்ட்டை வந்து இதில் வந்து என்ன பண்ணணும், நம்ம அட்டாச் பண்ணணும். அது என்னென்னு பார்த்துக்கோங்க. முன்னாள் சிப்பாய்கள், ரெண்டாவது வந்து இடர் பாதிக்கப்பட்டோர். அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த நம்ம ஸ்ரீலங்கால வந்து வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து இந்த ஹில்ஸில் வாழ்வாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு அந்த முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து மாற்றுத்திறனாளிகள், உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு இந்த முன்னுரிமை இது பொருந்தும். நாலாவது வந்து விதவைகள் அல்லது மறுமணம் செய்யாதவர். விதவைகள் தெரியும். விதவைகளாகி அவங்க வந்து திரும்ப கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் அவங்களுக்கு இந்த முன்னுரிமை வந்து அவங்களுக்கு வேலிடிட்டி ஆகும். கொடுத்த ஜிஓ படி இந்த 4 முன்னுரிமை இருக்கு. ஸோ இதுல வந்து யாருக்காவது ப்ரிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா இதில் ஆம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட் நகல் வந்து கண்டிப்பாக இதில் இணைக்கப்பட வேண்டும்.
இப்போ முன்னுரிமை விவரம். முதல் தலைமுறை பட்டதாரி, தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்றவர், ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமண தம்பதிகள், முன்னாள் இராணுவத்தினர், இல்லைன்னா முன்னாள் இராணுவத்தினரை சார்ந்தவர், இல்லைன்னா மாற்றுத்திறனாளி மற்றும் சில இந்த மாதிரி ஏதாவது முன்னுரிமை சர்டிபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதுல நீங்க ஆம்னு போட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த நகலை வந்து இணைக்கப்படணும். அதுல சில இது இதுல கொடுத்துருக்காங்க. இதுல ஏதாவது நீங்க வந்தீங்கன்னா அதை வந்து கண்டிப்பா ஆம் போட்டா நீங்க சர்டிபிகேட்டை இது கூட இணைக்கணும். அடுத்தது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருப்பின் பதிவெண் விவரம் நகல் இணைக்கப்பட வேண்டும். நீங்க வேலைவாய்ப்பு அலுவலகத்துல வந்து அப்ளை பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த பதிவெண்ணையும் இதுல எழுதிட்டு அதோட சர்டிபிகேட்டையும் கண்டிப்பா இணைக்கணும். அடுத்து வந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா ஆம்னா வந்து பண்ணக்கூடாது, நமக்கு இருக்காது. இல்லைன்னா வந்து இல்லைன்னு போட்டுருங்க. பிறகு லாஸ்டா இன்டர்வியூலாம் முடிஞ்ச பிறகுதான் வந்து இது வந்து நம்ம சர்டிபிகேட் வந்து வாங்கி கொடுக்கணும். இப்ப திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் கிழக்கு வட்டம் எழுதிக்கோங்க. கிராமத்தில் வசித்து வரும் ஆலம்பட்டி கிராமத்தில் கிராம உதவியாளர் பணியில் வழங்குமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன் எழுதிட்டு டேட் எழுதிக்கோங்க. உங்களோட சைன் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பாருங்க கொடுத்திருக்க அனைத்து கல்வி சான்று நகல்களும் இணைக்கணும். வசிப்பிட இருப்பிட சான்று நகல் இணைக்கணும். ஜாதி சான்று நகல் இணைக்கணும். ஆதார் அட்டை, ஆதார் அடையாள அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை, வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு அட்டை, பணி நியமனம் முன்னுரிமை கோருவோரின் அதற்கான சான்று, இப்படி என்னென்ன சான்றெல்லாம் வந்து இணைக்கணுமோ அதோட சான்றெல்லாம் கண்டிப்பா இணைச்சி அதுல வந்து நீங்க செல்ஃப் அட்டாச் போட்டு சென்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் வந்து ஃபார்ம் நிரப்புறது. இதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க, நாங்க உங்களுக்கு சொல்றோம்.